திருவாரூர்ல விரண்மிண்ட நாயனார்னு ஒருத்தர், 63 நாயன்மார்களை ஒருத்தரா அவரை வச்சிருக்கிறோம். தேவாசிரிய மண்டபத்துல விறன்மிண்ட நாயனார் சுத்தி சிவனடியார்கள் சூழ உட்கார்ந்து இருக்கிறார். சுந்தரர் போறார். சுந்தரர் சிவபெருமானுக்கு நெருங்கிய தோழர். பார்க்கிறார், எல்லா அடியவர்களும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம அடியவர்களுக்கு முதல்ல வணக்கம் செய்யணும். நம்முடைய மரபு என்னன்னா, shivan நேர்ல வந்துட்டார், இந்த பக்கம் shivan, இந்த பக்கம் அடியவர்கள்னா முதல்ல அடியவர்களை வணங்கணுன்றது நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட மரபு, சைவ சித்தாந்த மரபு அதுதான். இவர் பார்க்கிறார், எல்லாரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நாம இப்ப போய் வணக்கம் சொன்னா அவங்களுக்கு தொந்தரவா இருக்கும். நம்ம வணக்கம்னு ஆரம்பிச்சா என்னப்பா நல்லா இருக்கியான்னு ஆரம்பிப்பாங்க, அவங்க பேச்சு தடைபடும். ஏதோ shivan ஐ பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க, பேசிட்டு இருக்கணும்னு நேரா போயிட்டார். அந்த கூட்டத்துல உட்கார்ந்திருந்த ஒருத்தன் சொன்னான், பாத்தீங்களா நம்மலாம் இத்தனை பேர் இருக்கிறோம், எங்களை விடுங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, உங்களுக்கெல்லாம் வணக்கம் வைக்காம போறான் பாத்தீங்களான்னு. உடனே விறன்மிண்ட நாயனார் பார்த்தார், ஆமா இத்தனை அடியவர்கள் இருக்கிறோம், நமக்கெல்லாம் வணக்கம் வைக்காமல் போகிற சுந்தரரை சைவ சமயத்திலிருந்து தள்ளி வைக்கிறேன். உடனே அவன் சொன்னான், நீங்க தள்ளி வச்சுட்டா போதுமா? அங்க பாருங்க, சுந்தரர் நேர கருவறைக்குள்ள போறார், சிவபெருமான் கிட்ட போய் பேசிட்டு இருக்கிறார். நீங்க சைவ சமயத்துல இருந்து தள்ளி வச்சா போதுமா? அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதானே நல்லா பேசிக்கிறாங்க. உடனே விறன்மிண்ட நாயனார் சொல்றார், அப்படியா, இதோ சிவபெருமானையும் சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன். சைவ சமயத்துக்கு தலைவர் யாரு? சைவ சமயத்துக்கு தலைவர் யாரு? சிவபெருமான். இவர் யாரு? விறன்மிண்ட நாயனார் யாரு? தொண்டர். தொண்டர் சொல்றார், தலைவரை நான் ஒதுக்கி வைக்கிறேன். உடனே சிவபெருமான், இந்த கட்சியை ஆரம்பிச்சதே நான் தான் பல வருஷமா இந்த கட்சிக்கு தலைவர், நீ என்ன என்ன ஒதுக்கி வைக்கிறேன்னா கேட்கல. அந்த தெய்வம் அதை ஏற்றுக்கொண்டது. விறன்மிண்ட நாயனார் சைவ சமயத்திலிருந்து சிவபெருமானை தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் வருத்தப்பட்டு சுந்தரட்ட சொல்றாராம், டே என்னடா நம்ம ரெண்டு பேரையும் சைவ சமயத்திலிருந்து தள்ளி வச்சுட்டாங்க, இப்ப மறுபடியும் நம்மளை கட்சிக்குள்ள சேர்த்துக்கணும்னா என்ன பண்றது? சுந்தரர் கேட்கிறார், எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா நான் தனியா இல்ல சாமி, நீங்களும் என் கூட இருக்கிறீங்க. ரெண்டு பேரையும் தான் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப சிவபெருமான் சொன்னார், அடியவர்களுக்கு நீ வணக்கம் சொல்லலன்றதுனால தானே சைவ சமயத்துல இருந்து ஒதுக்கி வச்சாங்க. அடியவர்களை புகழ்ந்து நீ பாடு, உன்னை மன்னிச்சு ஏத்துக்குவாங்க, அப்படியே நானும் கட்சியில திரும்ப வந்து சேர்ந்துக்கிறேன். அப்போது சுந்தரர் பாடியதுதான் திருத்தொண்ட தொகை. தில்லைவாழ் அந்தனர்தம் அடியாருக்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனாருக்கு அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியாருக்கும் அடியேன் என்று தொடங்கி சுந்தரர் பாடிய திருத்தொண்ட தொகைதான் பின்னாளில் சேக்கிழார் பெரிய புராணம் எழுத காரணமாக அமைந்தது. சிவபெருமான் எப்பேற்பட்ட கருணை மிக்க தெய்வம் அப்படின்றதுக்கு சொல்ற, ஒருத்த கல்லை எடுத்து போட்டு அடிச்சா வாங்கிக்கிறார்.
உன்னை நான் சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னா அதையும் வாங்கிக்கிறார். சுந்தரருக்காக தூது போனார். சுந்தரருக்காக சங்கிலி நாச்சியார்கிட்டையும் தூது போனார், பறவை நாச்சியார்கிட்டையும் தூது போனார். கஷ்டம் வரும்போது நம்புனீங்கன்னா அந்த தெய்வம் namachivaya என்கிற மந்திரம் நிச்சயமாக உங்களுக்கு துணையாக இருக்கும்.